இந்தியன் ஓஷன் ரீஜனில் பவர்ஃபுல்லான நாடு இந்தியா தான். அதனால தான் இந்தியாவை இந்தியன் ஓஷன் ரீஜனுடைய பாதுகாவலர்கள்னு சொல்லி ஒரு பாப்புலரான ஸ்டேட்மெண்ட் சொல்லுவாங்க. நிறைய நாடுகள் இது சும்மா பேச்சுக்காக சொல்லப்படுற ஒரு ஸ்டேட்மெண்ட் அப்படின்னு நினச்சாங்க. ஆனால் இந்தியன் ஓஷன் ரீஜனுடைய பாதுகாவலர்கள் இந்தியா தான் அப்படிங்கிறது வெறும் ஸ்டேட்மெண்ட் இல்லைங்கிறத அவங்களுடைய ஆக்ஷன்ஸ் மூலமாக ப்ரூவ் பண்ணியிருக்கிறாங்க Indian Navy. இந்தியன் ஓஷன் ரீஜனோட ஒரு பகுதியாக இருக்கிற நார்த் அரேபியன் சீல Indian Navy செஞ்ச ஒரு தரமான சம்பவத்தை பற்றி தான் நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். லைபீரியன் ஃபிளாக்டு பல்க் கேரியரான எம்வி லீலா நோர்ஃபோக் அப்படிங்கிற வர்த்தக கப்பல் பிரேசில்லேருந்து பஹ்ரைனை நோக்கி பயணிச்சுட்டு இருந்தது. இந்த கப்பலில் இருபத்தி ஒரு க்ரூ மெம்பர்ஸ் இருந்தாங்க. இந்த இருபத்தி ஒரு க்ரூ மெம்பர்ஸில் பதினஞ்சு பேர் இந்தியர்கள். நாலு ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு இந்த கப்பல் நார்த் அரேபியன் சீல சோமாலியாவுக்கு பக்கத்தில் பயணிச்சுட்டு இருக்கும்போது ஆயுதம் ஏந்திய அஞ்சுலேருந்து ஆறு கடற்கொள்ளையர்கள் இந்த கப்பலில் ஏறி இந்த கப்பலை ஹைஜாக் செய்ய முயற்சி செஞ்சுருக்காங்க. உடனடியாக இந்த கப்பலுடைய க்ரூ கடற்கொள்ளையர்கள்ட்ட இருந்து தப்பிச்சு சேஃபாக ஒரு கேபின் உள்ள போய் பூட்டிக்கிட்டு யூகேவோட எம்டிஓக்கு அடையாளம் தெரியாத ஆயுதம் ஏந்திய நபர்கள் எங்களுடைய கப்பலை ஹைஜாக் பண்ண முயற்சி செய்கிறாங்க, எங்களுக்கு உதவி செய்யுங்க அப்படிங்கிற மெசேஜை பாஸ் பண்ணுறாங்க. உடனடியாக யூகே எம்டிஓ ஹெல்ப்புக்கான இந்த மெசேஜை அரேபியன் சி ஏரியாவில் இருக்கிற எல்லா நேவிஸ்க்கும் டிரான்ஸ்மிட் பண்ணுறாங்க. ஹைஜாக் பற்றின இந்த மெசேஜை ரிசீவ் பண்ணதும் அந்த கப்பலை காப்பாற்ற Indian Navy உடனடியாக ஆக்ஷனில் இறங்குறாங்க. இந்தியன் நேவியோட அட்வான்ஸ்ட் பேட்ரோல் அண்ட் ரீகாக்னிசன்ஸ் ஏர்கிராஃப்டான பிஐடி விமானத்தை அந்த கப்பல் இருக்கிற இடத்துக்கு அனுப்பி வைக்கிறாங்க Indian Navy. பிஐடி விமானம் ஹைஜாக் செய்யப்பட்ட எம்வி லீலா நோர்ஃபோக் கப்பலை லொக்கேட் பண்ணுது. உடனடியாக கடத்தப்பட்ட இந்த கப்பலுடைய லொக்கேஷனை நார்த் அரேபியன் சீல பேட்ரோல் பண்ணிட்டு இருந்த Indian Navy டெஸ்ட்ராயரான ஐஎன்எஸ் சென்னைக்கு அனுப்பி வைக்குது. ஐஎன்எஸ் சென்னை உடனடியாக கடத்தப்பட்ட கப்பலை மீட்கிறதுக்காக அந்த கப்பல் இருக்கிற லொக்கேஷனை நோக்கி பயணிக்க ஆரம்பிக்குது. ஐஎன்எஸ் சென்னை கடத்தப்பட்ட கப்பல் கிட்ட வரத்துக்கு கொஞ்சம் நேரம் ஆகும். ஏன்னா போர்க்கப்பல்கள் கொஞ்சம் மெதுவாக தான் பயணிக்கும். அது வரைக்கும் பிஐடி விமானத்தால் மட்டும் கடத்தப்பட்ட கப்பலை கண்காணிச்சிட்டு இருக்க முடியாது. இதனால இந்தியன் நேவியோட எம்கியூ நைன் பி ட்ரோன்ஸ் களத்தில் இறக்கப்பட்டுச்சு. யூஎஸ்ஏ கிட்ட இருந்து இந்தியன் நேவிக்காக நம்ம ரெண்டு எம்கியூ நைன் பி ட்ரோன்ஸை லீஸுக்கு வாங்கியிருக்கோம். அதில் ஒரு ட்ரோன் எம்வி லீலா நோஃபோ கப்பலை போய் தொடர்ந்து கண்காணிக்க ஆரம்பிக்குது. ஐஎன்எஸ் சென்னை கடத்தப்பட்ட கப்பலுக்கு கொஞ்சம் பக்கத்தில் வந்ததும் ஐஎன்எஸ் சென்னையில் இருக்கிற ஒரு ஆன்போர்டு ஹெலிகாப்டர் கப்பல்ல இருந்து கிளம்பி கடத்தப்பட்ட அந்த கப்பல் கிட்ட போய் கண்காணிக்க ஆரம்பிக்குது. இந்த நேரத்தில் கடற்கொள்ளையர்களோட கான்டாக்டை எஸ்டாப்ளிஷ் பண்ணுறாங்க Indian Navy. அந்த கான்டாக்டில் Indian Navy உங்களை ட்ராக் பண்ணிட்டு இருக்கு. இந்தியன் நேவியோட ஒரு பெரிய வார்ஷிப் உங்களை நோக்கி வந்துகிட்டு இருக்கு. அதனால இந்த ஹைஜாக்கிங் முயற்சியை இதோட கைவிட்டுட்டு இந்த கப்பலை விட்டுட்டு போயிடுங்க, இல்லைனா மோசமான விளைவுகளை சந்திக்க நேரிடும் அப்படின்னு ஒரு கடுமையான எச்சரிக்கையை விடுறாங்க Indian Navy. கொஞ்ச நேரத்தில் எம்வி லீலா நோர்ஃபோக் கிட்ட ஐஎன்எஸ் சென்னை வந்துருது. ஐஎன்எஸ் சென்னையிலேருந்து ஒரு MARCOS டீம் கடத்தப்பட்ட கப்பலில் போர்டு ஆகுறாங்க. அந்த கப்பலில் அங்குலம் அங்குலமாக தேடுதல் வேட்டை நடத்தி கடற்கொள்ளையர்கள் யாரும் இல்லை அப்படிங்கிறத கன்ஃபார்ம் பண்ணுறாங்க நம்மளுடைய MARCOS. அந்த கப்பலில் இருந்த கடற்கொள்ளையர்கள் எல்லாம் Indian Navy கொடுத்த எச்சரிக்கையை கேட்டுட்டு பயந்து போய் கப்பலை விட்டுட்டு அப்படியே ஓடி போயிட்டாங்க அப்படிங்கிறது கன்ஃபார்ம் ஆகுது. இதுக்கப்புறமா கேபினில் பதுங்கி இருந்த க்ரூ மெம்பர்ஸை மீட்கிறாங்க நம்மளுடைய மரைன் கமாண்டோஸ். இந்தியன் நேவியோட இந்த துரித நடவடிக்கைகளால் எம்வி லீலா நோஃபோக் கப்பலும் அந்த கப்பலுடைய இருபத்தி ஒரு க்ரூ மெம்பர்ஸும் எந்தவித பாதிப்பும் இல்லாமல் பத்திரமா மீட்கப்படுறாங்க.
இதுக்கு முன்னாடிலாம் இது மாதிரி வேற ஒரு நாட்டுடைய கப்பல் கடத்தப்பட்டுச்சுன்னா பொதுவாக யூஎஸ்ஏ, யூகே, பிரான்ஸ் மாதிரியான வல்லரசு நாடுகளோட நேவி தான் வந்து காப்பாற்றுவாங்க. ஆனால் இந்தியன் ஓஷன் ரீஜனை பொறுத்த வரைக்கும் வேற எந்த நாடுகளோட உதவியும் வேண்டாம். இந்த இடத்துல Indian Navy இருக்காங்க, அவங்க இந்த ரீஜனை பாதுகாப்பாங்க அப்படிங்கிற மெசேஜை இந்த சம்பவம் தெள்ள தெளிவாக உலகத்துக்கு சொல்லியிருக்கு. இந்த கடத்தல் சம்பவம் இந்தியன் நேவியோட பவரை உலகத்துக்கு எடுத்து காட்டியிருக்கு. Indian Navy செஞ்ச இந்த Rescue மிஷனை யூஎஸ்ஏ, பிரான்ஸ், ஜெர்மனி, மிடில் ஈஸ்ட்னு உலகத்தில் இருக்கிற பல நாடுகளுடைய மீடியா எக்ஸ்டென்சிவாக கவர் பண்ணியிருக்காங்க. இந்தியன் நேவியோட இந்த Rescue மிஷனை பற்றி சொல்லும்போது கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நடந்த இன்னொரு சம்பவத்தை பற்றி சொல்லாமல் இருக்க முடியாது. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கல்ஃப் ஆஃப் ஏடன் பக்கத்தில் ஒரு வர்த்தக கப்பல் கடற்கொள்ளையர்களால் தாக்கப்பட்டுச்சு. அந்த கப்பல் உடனடியாக உதவி கேட்டு மெசேஜ் அனுப்பிச்சாங்க. இந்த மெசேஜை கல்ஃப் ஆஃப் ஏடன் பக்கத்தில் இருக்கிற சைனீஸ் நேவியோட ஒரு வார்ஷிப்பும் ரிசீவ் பண்ணாங்க. ஆனால் சீன போர்க்கப்பல் அந்த தாக்குதலை தடுத்து நிறுத்த எந்த வித முயற்சியும் செய்யலை. ஹெல்ப்புக்கான அந்த மெசேஜை அப்படியே இக்னோர் பண்ணிட்டு அவங்க வேலையை தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருந்தாங்க சைனீஸ் ஷிப். இந்த நிலைமையில அந்த பகுதியில் இருந்த யூஎஸ்ஏவும் யூஎஸ்ஏவோட அலைஸும் போய் தான் தாக்குதலை முறியடித்து அந்த கப்பலை காப்பாற்றினாங்க. இந்த ரெண்டு சம்பவங்கள் மூலமாக நாம் ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கலாம். சைனீஸ் நேவியால் சைனாவுக்கு மட்டும்தான் பாதுகாப்பு. ஆனால் இந்தியன் நேவியால் இந்தியன் ஓஷன் ரீஜனுக்கும் இந்தியன் ஓஷன் ரீஜனில் இருக்கிற எல்லா நாடுகளுக்கும் பாதுகாப்பு. இந்த விஷயத்தை இந்த பகுதியில் இருக்கிற நாடுகள் புரிஞ்சுக்கிட்டாங்க. புரிஞ்சுக்காதவங்களும் சீக்கிரமே புரிஞ்சுப்பாங்க. இந்த வீடியோவை இவ்வளோ நேரம் ஃபுல்லாக பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள். வீடியோ பற்றின உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இதே மாதிரி நிறைய வீடியோஸ் பார்க்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த சேனலை சப்போர்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ஜாயின் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சேனலில் மெம்பராக சேர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை இதோட முடிச்சுக்கிறேன். அடுத்த வீடியோவில் உங்களை பார்க்குறேன். Thank you, bye.